சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பொய்யாவயல் அரசு உயர்நிலை பள்ளியில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த மாணவரின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் வழங்க முதலமைச்சர் மு ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார் ஒன்பதாம் வகுப்பு பயின்று வந்த புத்தரசன் கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த மாணவன் சக்தி சோமையா பள்ளியின் மின்சார வயர்களில் ஏற்பட்ட மின்சார கசிவினால் எதிர்பாராவிதமாக மின்சாரம் தாக்கி உயிரிழந்த செய்தி கேட்டு அதிர்ச்சியடைந்ததாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார் மானவர் உயிரிழந்தது அவரது குடும்பத்தினருக்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு என்றும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே அரசு பள்ளியில் மின்சாரம் தாக்கி மாணவர் சக்தி சோமையா உயிரிழந்த நிலையில் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு குடும்பத்தில் உள்ள நபருக்கு அரசு வேலை வழங்க உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் போன் அடிச்சாங்க வயக்கமாக்கிறான்னு பள்ளிக்கூடத்துக்கு ஓடுனா அங்கே யாரும் இல்ல வயலையில கேட்டான் வாங்கில வாத்தி யாரும் உள்ள இருந்தாங்க வயங்கி விழுந்த உடனே வயலுக்கு போய் சுவிச்சு ஆஃப் விட்டு வந்து சொன்ன உடனே அந்த சார் போய் பார்த்து அதுக்கு பிறகு சுருக்கிருக்காங்க அது முதல்ல என் மயனை போ சொல்லாமே சார் போய் பார்த்திருந்தா என் பிள்ளை எனக்கு பார்த்துருப்பேன் நான் ஒரு மயனை வச்சுக்கிட்டு என் முழு என் கொடுத்துட்டு என்ன சுருக்கிட்டு இருக்குது எல்லாருமே உள்ள சார் உள்ள அவர் பார்த்துட்டு இருந்தார் கீழே விழுந்த பார்த்துட்டு போய் சுச்சா ஆப்பன் வைக்கப்புறம் போய் பக்கத்தில் போய் பார்த்துருக்காரு எந்த உதவியுமே அவர் பண்ணலை இப்போ அந்த சதீஷனோட அப்பா இறந்து ஒரு வருஷம் கூட ஆகலை அவர் சின்ன வயசு இறந்துட்டார் மூணு பொம்பளை பிள்ளை இருக்குது அவர் வாழ்வாதாரமே இந்த பயலை நம்பி தான் அவர் இருந்தது இந்த பயலும் இறந்துட்டான் அரசு வந்து இதை வந்து வாத்தியார் நடவடிக்கை எடுத்து கருணத்துறையை வந்து குடும்ப வாழ்வாதாரத்துக்கு மாதிரி ஒரு அரசு வேலையும் கொடுத்து நிவாரணம் கொஞ்சம் ஐயா முதலமைச்சர் பார்த்து பண்ணி கொடுக்குற குடும்பத்துக்கு அந்த மூணு பிள்ளைகளோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றி கொடுத்தா இருக்கும்